தமிழ் கூறும் நல்லுலகுக்கு கவிதைக்கரையின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாருங்கள், பொருநை நதிக்கரையில் ஒரு நாகரிகம். தென் தமிழகத்தில் தாமிரபரணி ஆறு பாயும் திருநெல்வேலியில் ரெட்டியார்பட்டியில் பதிமூன்று ஏக்கர் பரப்பில் அறுபத்தி ஏழு கோடி மதிப்பில் தமிழக அரசால் நிர்மாணிக்கப்பட்ட பொருநை அருங்காட்சியகம் தமிழரின் பெருமை சொல்லும். பொருநை தமிழரின் பெருமை. அருங்காட்சியகத்தின் சிறப்பு என்ன? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன்தோன்றிய மூத்த குடி. ஆம், அங்கே மண், இரும்பு இவைகளின் தொன்மை தமிழனோடு தமிழ் பண்பாட்டில் கலந்ததை சொல்கிறது. உலக நாகரிகத்தின் முதல் விஞ்ஞானம் மண். மண்ணை மனிதன் வனைந்தான். வனைந்த மண்ணை சுட்டான். அந்த சுடு பானைகள், சுட்ட மண்ணில் செய்த பாண்டங்கள் உலக விஞ்ஞானத்தின் முதல் படி என்றால் மிகையாகாது. அங்கே கிடைத்த மண் ஓடுகள், மண் பானைகள், முதுமக்கள் தாழி, மண் முத்திரைகள் இவைகளெல்லாம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்று நிரூபணமாயிருக்கிறது. தமிழன் விஞ்ஞானத்தின் முன்னோடி, தமிழன் ஆதி மனிதன், தமிழ் ஆதி மொழி நிரூபணமாயிருக்கிறது. இங்கே மண்பானைகளில் பெயர் கிடைத்திருக்கிறது, பெயர் பொறித்திருக்கிறார்கள். அது தமிழனின் மரபு. இன்றும் திருமணச் சடங்குகளில் திருமணத்திற்கு கொடுக்கின்ற சீர் பாத்திரங்களில் பெயர் பொறிக்கின்ற பழக்கம் தமிழகத்தில் இன்னும் சில இடங்களில் இருக்கிறது. மண் மட்டுமா? இரும்பு. இரும்பை கையாண்டவன் தமிழன். உலக நாகரிகத்தில், உலக வரலாற்றில் இரும்பை பயன்படுத்தியது எகிப்தியர்கள் என்றும் துருக்கியர்கள் என்றும் வரலாறு சொல்கிறது. ஆனால் இங்கே பொருநை நதிக்கரையில் ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகளை இடங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த இரும்பு வாள்கள் மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முந்தையது என்று கார்பன் டேட்டிங் சொல்கிறது. ஆராய்ச்சி சொல்கிறது மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஆக தமிழன்தான் உலகின் முதல் ஆயுதத்தை செய்தவன். உலகில் முதலில் இரும்பை பயன்படுத்தியவன் தமிழன்தான். தமிழனின் பெருமையை இங்கே உலகிதைந்த நாகன் அல்ல, புதைக்கப்பட்ட தமிழனின் பெருமைகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. வாருங்கள், வந்து காணுங்கள், தமிழனின் பெருமையை உலகறியச் சொல்வோம். நன்றி, வணக்கம்.